நான் நிறைய ஏமாந்துருக்கேன், ஆனா ஜீரோ சதவீதம் தான் எனக்கு நஷ்டம். கணவரை திருத்துவதற்கு உண்டான மிக எளிய ஒரு வழிபாடு இங்க இருக்கு. இதுல ஒரு அற்புதமும் நடந்திருக்குது ஒரு சாய்ராமுக்கு. உங்க வேலையை மட்டும் பாருங்க, அடுத்தவங்க வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம்ம அன்பே சாய் குடும்பத்தை பத்தி ஒரு அழகான அற்புதமான படம், ஒரு மூவி இருக்குது. அந்த மூவியை தயவு செய்து பார்க்க முயற்சி பண்ணுங்க. அதுல ஹீரோவுக்கு எந்த மாதிரியான ஒரு வெற்றியோ அந்த வெற்றி தான் இந்த அன்பே சாய் குடும்பத்துக்கு கிடைச்ச வெற்றி, கிடைக்க போகிற வெற்றி. நல்லவர்களோடு சேருங்க, தீயவர்களை பக்கம் திரும்பி கூட பார்க்காதீங்க. வேண்டாம், அவர்கள் அவர்கள் சாபக்கேடு. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளையே நினைச்சிட்டு இருக்கிற சாய்பாவுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய மிராக்கிள். என்னுடைய கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து மெல்ல மெல்ல சரியாக்கிட்டே இருக்காரு. அன்பே சாயில சொன்ன அந்த ஆத்மாவிடம் பேசுதல் பத்தி நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன். எத்தனையோ மருந்துகள் மூலமா, எத்தனையோ கவுன்சிலிங் மூலமா குணப்படுத்தாத இதையா இந்த ஆன்மா கிட்ட பேசுறதால நடந்துட போது, எதுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வச்சுதான் பார்ப்போமே. எதுவும் நம்பிக்கை இல்லாம வாழ்றதுக்கு நம்பிக்கை வச்சு அதுக்கப்புறம் தோத்து போனா கூட இருந்துட்டு போகுது. அந்த ஒரு மனநிலையில என்னோட வாழ்க்கைய நான் ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே சொல்றேன், ஒவ்வொரு நாளும் காலையில நாலு மணிக்கு அந்த ஆன்மா கிட்ட பேச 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 என்னுடைய கணவர் தான் செய்யக்கூடிய தப்புக்கு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமா வருந்திருக்காங்க. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அண்ணி இப்போ அண்ணா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, குடிச்சு குடிச்சு இப்படி குடும்பத்தை நான் வீணாக்குற அப்படின்னு சொல்லி அழுதாரு. நான் சொன்னதா நீங்க காட்டிக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்தது, என் கணவர் குடியில இருந்து திருந்திட்டாருன்னு. அப்போதான் எனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தோணுச்சு. நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத நிச்சயமா எந்த காரணத்தை கொண்டு விடக்கூடாது. உடம்பு சரியில்லாம இருக்கும்போது கூட அதை நாலு மணிக்கு எழுந்திருச்சு அந்த பத்து நிமிஷம் நம்பிக்கையோட ஆன்மாவை பத்தி பேசி மறுபடியும் நான் ரெஸ்ட் எடுத்த நாட்களும் உண்டு. ஸோ தொடர்ந்து பல மாசங்கள் நான் இதை செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமா ரிசல்ட் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனா இன்னைக்கோ என் கணவர் என்கிட்ட வந்து, இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதை மட்டும்தான் நான் செய்ய போறேன், என்ன நீ மன்னிச்சிடு, என்னை விட்டு போயிடாத, என்னை குடும்பத்தை நல்லா பார்த்துப்ப, நான் இனிமே எந்த காரணத்தை கொண்டும் அந்த மதுவை தொடவே மாட்டேன், வேற எந்த தப்பான பழக்க வழக்கத்தையும் நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடு, என்கிட்ட அன்பா பேசு அப்படின்னு இன்னைக்கு காலையில எனக்கு சொல்லும் போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது நம்ம அன்பே சாய். எவ்வளோ பெரிய கவுன்சிலிங் பண்ணியும் என்னுடைய கணவர் திருந்தல, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பண்ணியும் என் கணவர் திருந்தல, எத்தனையோ கோயில் குளத்துக்கு போயும் கணவருக்கு புத்தி மாறல. ஆனா கோயிலுக்கே போகாம எந்த விதமான செலவுகளும் செய்யாம இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இங்க அன்பே சாயில நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கெல்லாம் இந்த ஜென்மத்திலேயே என் கணவர் திருந்தி என் கூட வாழ்ந்து சாதிப்பாரா அப்படின்றதெல்லாம் நான் நிச்சயமா நினைச்சு கூட பார்க்கல. அரைகுறை மனசோட தான் நான் செஞ்சேன். நீங்க சொல்ற மாதிரி முழு மனதோட செய்யல.
அரைகுறை மனசோட தான் செஞ்சேன். அரைகுறையான மனசோட செஞ்சதுக்கே எப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிருக்குன்னா, முழு மனதோட செஞ்சா என் வாழ்க்கை எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு அவங்க என்கிட்ட சொல்லும்போது உண்மையிலே சாய்பாவுக்கு நான் அந்த இடத்துல எனக்கு அவரை பார்க்கும்போது ஏன் கண்களில் இருந்து கண்ணீர் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னையா கடவுள் இவரு, என்ன கடவுள் இவரு, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தன்னுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்களேன், எந்த விதமான உழைப்புகளும் இல்லாம எந்த பலனையும் எதிர்பார்க்க முடியாது. உழைப்புகள் இருந்தாதான் பலன் எதிர்பார்க்க முடியும். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்தோம் தெரியுமா? கடவுள் நமக்காக உழைக்கிறார், கடவுள் நமக்காக கடின உழைப்பு உழைக்கிறார். அப்ப இந்த பலன் எப்படி கிடைச்சதுன்னா, அவர் உழைச்சதால நாம பலன் அடைஞ்சிருக்கோம். அவர் உழைச்சிருக்காரு, நாம பெரிய பலனை இங்க அடைஞ்சிருக்கோம். இது எவ்வளோ ஒரு மிராக்கல் இல்ல? இங்க எத்தனை பேருடைய கணவர்கள் தண்ணி அடிக்கிறாங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? ரொம்ப டீட்டெயிலா வேண்டாம். ஏன்னா நூறு பேர் இருக்காங்கன்னா அறுபது பேர் தண்ணி அடிக்கிறாங்க, அதுல முப்பது பேர் மோசமான நிலையில இருக்காங்க. கத்திய காட்டி குடிக்கிறதுக்கு காசை கொடு, குடிக்கிறதுக்கு அனுமதி கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய கணவர்களும் நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு பெண்களும் விழக்கூடிய கண்ணீர் கடவுளோட காதுக்கு போய் சேருது. கடவுள் உங்களை நினைச்சு மிக பெரிய துயரம் அடைகிறாரு. அதனாலதான் அவருடைய உழைப்பும் இங்க தேவைப்படுது. அவரும் நமக்காக உழைக்கிறார். என்னைக்கு கடவுள் உழைக்கிறார்ன்றதை நீங்க நம்புறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அப்போ இவங்க நாலு மணிக்கு எழுந்திருச்சு நம்பிக்கையோட அந்த விஷயத்தை செய்யும் போது பலன் எப்படி கிடைச்சிருக்குது பாருங்க. அப்போ கடவுள் உழைக்கிற அளவுக்கு நாம சரி பண்ணணும்ல. அப்போ இவங்க சொன்ன மாதிரி இன்னொரு சொன்னாங்க, அறகுறை மனசோடையே எனக்கு இப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிருக்குதுன்னா முழு மனதோட. இவங்க சொல்லும் போது எனக்கு டக்குன்னு அந்த பைபிள்ல இருக்கக்கூடிய அந்த வருஷன் ஞாபகத்துக்கு வருது. படகுல ஜீசஸ் வந்து உட்கார்ந்து பிரார்த்தனை பண்றாங்க. அவங்களோட மூணு நாலு சிஷ்யர் சிஷ்யர்கள் வந்து இருக்காங்க.
அப்போ வந்து பெரிய அலை வருது. அந்த அலை அந்த படகை மூடுற அளவுக்கு அவ்வளோ ஃபோர்ஸ்டா இருக்குது. ஜீசஸோ உட்காந்து பிரார்த்தனை பண்றாரு வழக்கம் போல. இந்த அலையை அடக்கணும்னு இல்லை, ஜென்ரலா அவருக்குன்னு ஒரு பிரார்த்தனை இருக்கும்ல, அது மாதிரி. அப்ப வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜீசஸ் கிட்ட ஓடோடி வந்து, கடவுளே அவ்வளோ பெரிய அலை வருது, பயமா இருக்குது, செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது ஜீசஸ் உடனே சொல்றாரா, அற்ப விசுவாசிகளே. அப்படின்னா நீங்க அற்பத்தனமா இருக்கீங்க, விசுவாசிக்கிறதுல அற்பத்தனமா இருக்கீங்கன்னு அர்த்தம். அற்ப விசுவாசிகளே, கடுகு அளவு நம்பிக்கை இருந்தா கூட அந்த ஒரு மலையை கூட நீங்க ஒரு உத்தரவு போட்டீங்கன்னா அந்த மலை கூட நகரும். இது உதாரணத்துக்கு சொன்ன வார்த்தை. கடுகு அளவு விசுவாசம் இருந்தால், நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடுகு என்ன பெருசா மலை மாதிரியா இருக்கு? கடுகு தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும்ல கடுகு. யாராவது கடுகு தெரியலன்னா உங்க வீட்டுல மறுபடியும் அந்த கடுகை எடுத்து பாருங்க, அந்த சைஸ் எப்படி இருக்குதுன்னு. ஒரே ஒரு கடுகு, அந்த அளவுக்கு விசுவாசம் இருந்தா கூட போதுமா, நாம நினைச்சது நடக்குமா? அப்ப சொல்லிட்டு அவர் அந்த கடலையும் அந்த காற்றையும் அந்த அலையையும் அவர் அதட்டின உடனே அந்த இடத்துல ஒரு அமைதியான தன்மையாகுது. ஸோ கடுகளவு விசுவாசம். இப்போ அந்த சாய்ராம் சொன்ன உடனே அப்போ இத்தனோடு தான் விசுவாசம், இத்தனோடு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவங்க மேல நான் தப்பு சொல்லல, ஏன்னா பல கஷ்டங்களை பார்த்தவங்க. அப்ப நாம சொல்லும் போது கண்டிப்பா அதை அப்படிதான் நினைப்பாங்க. அவங்க நினைக்கிறத நான் தப்பு சொல்லவே இல்லை. ஏன்னா நானும் மனுஷன்தான், நானும் அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் வந்திருக்கேன். அப்போ எனக்கும் அந்த நேரத்துல என்ன மாதிரி ஒருத்தன் சொல்லும்போது என்ன என்னவோ ட்ரை பண்ணோம், இவர் என்னமோ சொல்றாரு, சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற தாட்டு தான் இங்க வரும். ஸோ அந்த தாட்டு தான் இவங்களுக்கு வந்திருக்குது. அப்போ இதுக்கே இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்குதுன்னா நம்ம லைஃப்ல இன்னும் எவ்வளோ பெரிய ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்ன்றத நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
அப்ப நம்ம என்ன பண்ணோம்? சாயப்பாவோட மிராக்கல் அந்த குடும்பத்துக்கு எப்படி போய் சேர்ந்துருக்கு. ரெண்டாவது, இதை சம்பந்தப்பட்ட ஜீசஸ் பைபிள்ல இருக்கக்கூடிய வேர்ஷன் என்ன, இந்த ரெண்டத்தையும் பார்க்கும்போது இப்போ உங்களை வச்சு நீங்க டிசைட் பண்ணுங்க. நீங்க கடுகு அளவுக்கு கூட கடவுளை நம்பல, கடுகு அளவுக்கு கூட கடவுளை நம்பல. நம்பி இருந்தா ரிசல்ட் நூறு, நம்பல ரிசல்ட் பூஜ்ஜியம். இப்போ எத்தனை பேருக்கு ரிசல்ட் பூஜ்ஜியமா இருக்குதுன்னா நம்பாதவர்களுக்கு மட்டுமே பூஜ்ஜியமா இருக்குது. நம்புறவங்களுக்கு எல்லாரும் சூப்பரா இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மிராக்களும் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. எப்படி வருதுன்னா நம்பிக்கையோட செஞ்சாங்க. அன்பே சாயில சொன்னதை நம்பிக்கையோட செஞ்சாங்க. வேற எந்த இடத்துலையும் அவங்க மனசை மாத்தல. வந்தாங்க, நின்னாங்க, செஞ்சாங்க. இப்போ அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்குது. இனி நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாத்தணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது இந்த அன்பே சாய் பதிவு மூலமா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்றதுல அவங்களுக்கு இப்ப எல்லா இடத்துலையுமே சந்தேகமே இல்லாம அவங்க மறுபடியும் மறுபடியும் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். முன்னேறுவதற்கு தடையே இல்லை, முன்னேற்றத்துக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஸோ வீர நடை போடலாம், சிங்க நடை போடலாம். திரும்பவும் சொல்றேன், அன்பே சாய் பதிவுகள் என்னைக்குமே இருக்கும். நான் இல்லைன்னாலும் இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இதுல வார்த்தைகள் என்னைக்கும் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இதை பத்து வருஷம் கழிச்சு கேட்டாலும், இருபது வருஷம் கழிச்சு கேட்டாலும், ஏன் அடுத்த ஜென்மத்துல பிறந்து யூடியூப்ல வந்து கேட்டாலும் இந்த வார்த்தைகள் இருக்கும். இது இல்லாம போகாது. ஏன்னா இது என்னைக்குமே நிலையான வார்த்தைகள். நம்ம செய்தி சேனல் ஆரம்பிக்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுட சுட நியூஸ் இன்னைக்கு மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு அப்பா நேத்தே தெரிஞ்சிருச்சுப்பா, போப்பா வேற ஏதோ சொல்லுப்பா அப்படி சொல்லிடுவோம். ஆனா இது எப்பயுமே இருக்கக்கூடிய விஷயங்கள். நல்ல ஒழுக்கமும் கடவுளை பத்தி வழிபாடு முறைகளும் நம்பிக்கையும் பொறுமையும் நல்ல செயல்களும் எல்லாமே மனுஷனா பிறந்த அத்தனை பேரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் தான். அப்ப நீங்க அன்பேசாய் ஆடியோவை கேட்கிறவங்களா இருக்கீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்பிக்கை பிறந்திருக்குது, நம்பிக்கை பிறந்ததன் விளைவா கிடைச்ச வெற்றி என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டை சொல்லுங்க. இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆடியோவும் அனுப்புங்க.
ஏன்னா இங்க ரிசல்ட்டு முக்கியம், ரிசல்ட்டு முக்கியம். மறுபடியும் சொல்றேன், உங்க குழந்தைங்களை ஒரு ஸ்கூல்ல போய் சேர்க்குறீங்க. எதுக்கு சேர்க்குறீங்க? நல்ல ரிசல்ட் எடுக்கணும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஃபீஸ் ஜாஸ்தியா இருந்தாலும் வயித்தை கட்டி வாயை கட்டி சேர்த்து வச்சு குழந்தைங்களுக்கு படிப்புக்கு செலவு பண்றோம். அப்போ ரிசல்ட் நல்லா இருந்தா செலவு பண்ணதுக்கு கொஞ்சமாவது மனசு நிம்மதி அடையும். ரிசல்ட் சரியில்லை அப்படின்னா ஸ்கூலை மாற்றுவோம். அப்போ அன்பே சாயிலையும் நீங்க பணம் கொடுக்கல, ஆனாலும் பணத்தை விட ஒரு மிகப்பெரிய ஒரு நேரத்தை ஒதுக்குறீங்க. முப்பது நிமிஷம் சாதாரணமா வந்துருமா? வருமா முப்பது நிமிஷம்? வராது. அந்த முப்பது நிமிஷத்தை நீங்க தொடர்ந்து டெடிகேட் பண்றீங்க. அன்பே சாய் ஆடியோல கேட்கணும், அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு. பணத்தை செலவு பண்ணா கூட மறுபடியும் சம்பாதிச்சு வச்சுக்கலாம். ஆனா நேரத்தை செலவு பண்ணா மறுபடியும் எடுக்க முடியும்? முடியாது. அப்ப நீங்க ஒரு மணி நேரம் சாயப்பாவுக்கு ஒதுக்குறீங்க, ஒரு மணி நேரம் அன்பே சாயில இருக்கக்கூடிய ஆடியோவுக்கு ஒதுக்குறீங்க. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் கடவுளுக்காகவும் கடவுளோட வார்த்தைகளுக்காகவும் நீங்க ஒதுக்குறீங்க. ஒதுக்குன உங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மணி நேரமும் உங்களுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தரக்கூடிய நேரங்கள், மணித்துளிகள், நொடிகளா மாறுதா இல்லையா? உண்மையிலே சொல்லவா, நான் சிம்பத்தியை கிரியேட் பண்ற ஆளுன்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட எண்ணம் எனக்கு இல்லை. ஒரு சில நேரத்துல நான் நிறைய பேசும்போது எனக்கு தலைவலி ரொம்ப ஜாஸ்தியாகும். ஏன்னா எமோஷ்னலா சிலதை பேசும்போது, அதாவது இருபது முப்பது பேர் நாற்பது பேர் இருக்கிற இடத்துல கூட பேசிடலாம். யாருமே இல்லாத இடத்துல நான் மைக்கை பிடிச்சிட்டு பேசுறேன். அவ யோசிச்சு பாருங்க. அப்போ கடவுள்கிட்ட சொல்ற, கடவுளே எனக்கு சக்தி கொடு, பேசுற அளவுக்கு சக்தி கொடு. ஏன்னா நான் பேசணும், பேசுறது தான் நீ எனக்கு கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு. என்னமோ பேசி என்னமோ இல்லை, இங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த பதிவு அவங்க மனசுல தொடுற அளவுக்கு நான் திரும்ப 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 பேசணும், பேசுறதுக்கு சக்தி கொடு அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வணங்குறேன். இப்போ கூட எனக்கு செம்ம ஹெட்டேக்கு. நான் சாய்க்குடியில் வேற ஆடியோ பப்ளிஷ் ஆகுது தினமும் பத்து மணிக்கு. என்னமோ அவரோட விருப்பம், அதை நிறைவேற்ற வேண்டியது தான் என் விருப்பம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சும்மா இங்கே டைம் பாஸ்க்காக நான் பேசலை, அதே போல் நீங்களும் டைம் பாஸ்க்காக கேட்கவும் இல்லை. ஏன்னா டைம் பாஸ் பண்ணுறதுக்கான பேச்சு இது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற இடத்துல நீங்களும் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் ஜெயிக்கணுன்ற இடத்துல நானும் தீவிரமாக உட்காந்துருக்கேன். நம்ம சாயப்பாவும் உட்காந்து இருக்காரு. இவனும் கஷ்டப்பட்டு பேசுகிறான், இவங்களும் கஷ்டப்பட்டு கேட்குறாங்க. ஆனால் ரிசல்ட் கொடுக்க மாட்டேன்றாங்களே நம்ம மக்கள், நம்ம குழந்தைகள் அப்படின்னு அவரு கவலைப்படுறாரு. அவரு கவலைப்படுறதால நானும் கவலைப்படுறேன், நான் கவலைப்படுறதால நீங்களும் கவலைப்படுறீங்க. புரியுதா உங்களுக்கு? என் கஷ்டம் தெரியுதா? என் கஷ்டம் புரியுதா? அப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இந்த கிரெடிட் சாயப்பாக்கு போகுது. ஸோ இந்த கிரெடிட் யாருக்கு போகுது? சாயப்பாக்கு போகுது. அப்போ சாயப்பா அந்த கிரெடிட் போகிறதால அவருக்கு சந்தோஷமாகறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உண்டான வழிகள் இந்த பதிவின் மூலமாக அவங்களுக்கு நான் தொடர்ந்து இவனை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவனும் பேசுகிறான், இவனும் பலனடைகிறான், அவங்களும் பலனடைகிறாங்க. ரெண்டு பேரும் பலனடைகிறதால நானும் பலனடைகிறேன்னு சொல்லி அவரும் திருப்தியாக இருக்காரு. ஸோ இப்பயும் சொல்கிறேனே, சாயப்பாவை திருப்திப்படுத்துறது தான் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட வேலையாக இருக்கணும். அவரை திருப்திப்படுத்துறதுல தான் நம்ம அப்போ எப்படி திருப்திப்படுத்தணும்னா, என்னைக்கு நீங்க நல்லபடியா வாழ்ந்து பலர் உங்களை மதிக்கிறாங்களோ அன்னைக்கு அவர் திருப்தி அடைகிறார். எப்ப திருப்தி அடைகிறாரு? திரும்பவும் சொல்றீங்களா கமெண்ட்ல? உங்களை என்னைக்கு மற்றவர்கள் உண்மையாகவே மதிக்கிறார்களோ, உண்மையா மதிக்கணும். காசு பணம் வந்து மதிக்கிறதெல்லாம் சும்மா. காசு இல்லாத இடத்துலையும் உங்களை மதிக்கிறாங்களா? இதுதான் கேள்வி. காசு இல்லாத இடத்துல உங்களை மதிக்கிறாங்களா? நான் நேற்று ஒரு மூவி ஒன்று பார்த்துருந்தேன். தயவுசெய்து அந்த மூவி பாருங்க. I think mister மாணிக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மூவி பார்த்து முடித்த உடனே நான் வீட்டுக்குள்ளே தான் நானும் விஷ்ணு அந்த ரெண்டு பேர் வந்து பார்த்தோம். அந்த மூவி பார்த்து முடித்த உடனே அவ்வளோ பெரிய கை தட்டுதலை நான் கை தட்டுறேன்.
அந்த ஒவ்வொரு சீன் பை சீனும் நம்ம அன்பே சாய் குடும்பத்துக்கு ஏற்ற கேரக்டர்ஸாக அந்த ஹீரோ இருந்தாங்க. ஸோ சமுத்திரக்கனி சாருக்கு மனப்பூர்வமான நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம குடும்பத்தையே நம்ம மறுபடியும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நம்ம குடும்பம்னா என்ன? எண்ணங்கள் தானே நம்ம குடும்பம். அப்போ அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த குணமும் கொண்ட மனிதர்களோட எண்ணங்கள் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டதா சமுத்திரக்கனி அவர்கள் அழகாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர்கள் சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம் நடிப்பு. என்ன மனுஷன் எப்படி வெளுத்து வாங்கினார். ஸோ நான் மறுபடியும் அந்த மூவியை பார்க்கணும். I think நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ சம்திங் எதுலையோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஜீ தமிழ்லையோ என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். யாராவது டவுன்லோட் கூட பண்ணிக்கோங்க. மிஸ்டர் மாணிக்கம் படத்தோட பேர். ஏன்னா அவ்வளோ அற்புதமான படம். ஏன் இந்த படத்தை நான் இவ்வளோ தூரம் பார்த்துருக்கேன்னா, மற்ற படம் சும்மா கொலை கொள்ளை ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் அவ்வளோதான். ஆனால் இது வந்து ஒரு பாடம் பாருங்க. இந்த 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 நான் மூவியோட ரிவ்யூ பண்ணுறவனா இல்லை, பட் இதை பேச பேச லாஸ்ட்ல அதுவும் வந்து சேருதுன்றதை யோசிப்பாருங்க. ஸோ நல்ல குணங்கள் உடனுக்கு உடனே ரிசல்ட்டை கொடுக்காது. பொறுத்திருந்து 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 கொடுக்கும் பாருங்க ஒரு வெற்றி. அந்த வெற்றியை உங்களாலேயே அதை ஏற்றுக்க முடியாது, ரைட்? அப்படிதான் இருந்தது அந்த மூவி. ஸோ அந்த மூவியில் சமுத்திரக்கண்ணுக்கு என்ன கிரெடிட் போய் சேர்ந்துருக்குதோ அந்த கிரெடிட் தான் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து சேரும். அவர் ஒரே விஷயம் சொல்லுவார், ஒரு மனுஷன் தன்னுடைய கடமையை செய்யறதால மட்டுமே இவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட்டா, என் கடமையை தானே செஞ்சேன்னுவார். எனக்கு இப்போ கூட உடம்பு புல்லரிக்குது. அப்ப என்ன அர்த்தம் புரியுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்க தன்னுடைய கடமையை செய்யவே இல்லை, தன்னுடைய கடமையை செய்யவே இல்லை. இதுல எல்லாமே அடங்கும். சுய ஒழுக்கம், பேராசை, பொறாமை, இது எல்லாமே அடங்கும். என்கிட்ட கூட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, எப்படி உங்களால் ஈஸியாக எடுத்துட்டு போக முடியுது ஏமாற்றத்தையும் சில கஷ்டத்தையும்? அப்போ உங்களை ஏமாத்துறவங்க கண்டிப்பா இருப்பாங்க, எல்லா மனுஷன் கூடயும் இருப்பாங்க ஏமாத்துறவர்கள். அப்படி ஏமாத்துறவங்க இருக்கும்போது எப்படி அதை தாண்டி நீங்க போறீங்க? உண்மையில தாண்டி போறீங்களா, இல்ல உங்களுக்குள்ள ஒரு கஷ்டத்தை கஷ்டம் இருக்குதா அப்படின்னு நான் ஒரே வார்த்தை அவங்களுக்கு அங்க பதில் சொல்லல, இங்க பதில் சொல்றேன். கடவுள் நம்ம நெஞ்சில குடி இருக்கிற வரைக்கும் நமக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றங்கள் வந்தாலும் அதுல ஒரு ஜீரோ பர்சன்டேஜுக்கு கூட நஷ்டம் இருக்காது.
இதற்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, இந்த வார்த்தையை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி அந்த வார்த்தை பிடிக்குதோ, அது எப்படி உங்க மைண்டுக்குள்ள அந்த வார்த்தையை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி பண்ணிக்கோங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், ஏமாற்றங்கள் ஒரு மனுஷனுக்கு வாட்டி வதைக்குது. ஆனா எனக்கு ஏமாற்றங்கள் இருக்குது, இருந்துச்சு, இனி இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனா இது வரைக்கும் நான் ஏமாந்திருப்பேன் இல்லையா, அந்த ஏமாந்ததால ஜீரோ பர்சன்டேஜ் கூட எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், ஆனாலும் நான் உங்களுக்கு உண்மை சொல்றேன். இது சாயப்பா மேல சத்தியம், சச்சரித்திரம் மேல சத்தியம், ஏன் மேல சத்தியம், என் உயிருக்கு உயிரா என் உயிரின் உயிரானவர்களேன்னு சொல்றேனே, அத்தனை சாயப்பாவோட சொந்தங்கள் என்னுடைய உறவுகள் மேலையும் சத்தியம் பண்ணி சொல்றேன். ஜீரோ பர்சன்டேஜ் எனக்கு loss. So there is no loss, there is no loss. லாஸே இல்லை. அப்ப லாஸ் இல்லைன்னா என்ன? கெயின். எனக்கு லாபம் தான் இருக்கு. நான் ஒரு ஒரு தடவை ஏமாறும் போதும் லாபமே எனக்கு இருக்குது, நஷ்டமே இல்லை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இது எவ்வளவுக்கு எவ்வளவு வேணாலும் நான் சத்தியம் பண்ணுவேன், இது உண்மை. இதுக்கு மேல என்ன வேணும்? ஸோ ஏமாந்துட்டோம், வாழ்க்கை போயிடுச்சே, ஒன்றும் போல வாழ்க்கை போகல, வாழ்க்கை போகாது. சாயப்பா நம்ம நெஞ்சில குடியிருக்கிற வரைக்கும் வாழ்க்கை போகாது, நஷ்டம் கிடையாது, எல்லாமே லாபம் லாபம் லாபம்தான். அப்போ கடவுள் குடியிருக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழணும். அதை சிறப்பா மாற்ற வேண்டிய தருணம் அவர் மாத்துவார். நீங்க முயற்சி பண்ணாதீங்க. எந்த முயற்சி? கடவுளால் செய்யக்கூடிய விஷயத்தை அவர் செய்யட்டும். அந்த இடத்துல நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். நாம செய்ய வேண்டியது செய்ய போவது, அவ்வளவுதான். இதை மட்டும் சரி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதா அமையும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம் பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.